வாத்தியார் அடிப்பார்னு தெரிஞ்சு அவன் புக்கை என் பக்கம் நகர்த்துவான். நகர்த்திட்டு சொல்லலாம், மாப்பிள்ளை வச்சுக்கிட்டா இந்த உடம்பு எதையும் தாங்கும்டா, நீ எதுக்கு லாயக்கு இல்லை. அதான் உண்மை. உங்க கவலைகளை இறக்கி வைக்கிற ஒரு சுமை தாங்கி நண்பனை தவிர யாரும் இருக்க முடியாது. என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகள் ஆவாள், அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகள் ஆவாள். எப்போ? எட்டாம் கிளாஸ் படிக்கும், எட்டாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ்ல பாடுவா. இந்த காதல் வரிகள் இன்னமும் நமக்கு நினைவு இருக்கு.
லெவிஸ்டா இன்ஸ்டன்ட் காஃபி வழங்கும் சிங்கப்பூர் தேசிய தின சிறப்பு பட்டிமன்றம்.
பெரியவர்களே, மிகச் சிறப்பாக திருமதி bharathi baskar அவர்கள் பேசியிருக்கிறார். எல்லார் சார்பாகவும் அவருக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும். ரெண்டு அணியும் போராடி பேசியிருக்கிறார்கள். நட்பு அப்படின்றது கொடிகட்டி பறந்தது. முதல்ல பேசிய ராஜி மேடத்தில் தொடங்கி நிறைவு செய்த புலவர் வரை ரொம்ப அழகா சொன்னாங்க. நட்பு தான் எந்த ரகசியத்தையும் பகிர்வதற்கு துணை நிற்கும். நண்பன்ட்ட நீங்க எந்த ரகசியத்தை சொல்லலாம், காதலிட்ட சொல்ல முடியாத ரகசியங்களும் உண்டு, இருக்கா இல்லையா? நண்பன் வந்த உடனே நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வருது இல்லை? இந்த ரீயூனியன்லாம் சொல்றாங்களே, பழைய காலத்தை பழைய நாட்களை போய் திரும்பி பார்க்கிற ஒரு அனுபவத்தை தருவது நட்பு மட்டும்தான் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. நீங்க எந்த வயதானாலும் ஃப்ரெண்டுகிட்ட மட்டும் என்ன பேசுகிறோம்? வாடா போடான்னு பேசுகிறோம். அவன் வந்து சிஎம்மாக கூட இருக்கலாம், அல்லது பெரிய சிஇஓவாக இருக்கலாம். போனாண்ட என்னடா மாப்பிள்ளை எப்படி இருக்க? இந்த உரிமையை தருவது நட்பு மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. அது என்னவோ தெரியலங்க, எத்தனையோ பேர் இருந்தாலும் ஒருத்தரை நாம் விரும்புகிற மாதிரி வகுப்புல நாற்பத்தெட்டு பயலுக இருந்தாலும் ஒருத்தங்கிட்ட மட்டும் போய் ஒட்டுதே நட்பு. உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா இல்லையா? அத்தனை பேர் தான் வகுப்புல இருக்கான், ஆனால் அவனை கண்ட உடனே மட்டும் முகம் அப்படியே மாறுதே. நம்ம சீட்டை மாற்றி அவங்கிட்ட போய் உட்கார்றோமே, உட்கார்றீங்களா இல்லையா? வகுப்புல வாத்தியார் ஏதாவது சொல்லும்போது நம்மளை அவன் ஷீல்டு பண்ணுறானே. எனக்கெல்லாம் அந்த அனுபவம் நிறைய உண்டு. நான் ரொம்ப லோ நோஞ்சானா இருப்பேன் படிக்கிற காலத்தில். என் கூட ஒரு பையன் இருந்தான், அவன் பேர் ஆமோஸ். நல்ல தாட்டியாக இருப்பான். அவன் வந்து ஏ, நான் ஆர். ஆனால் நான் அங்கே போய் உட்காருவேன். மத்தியானம் அவன் வீட்டுக்கு போனான்னா ஏதாவது கொண்டு வருவான். காக்கா கடி தான். அதுவும் அவன் ஒரு பெரிய டவுசர் போட்டிருப்பான், அதில் மாற்றி கடிப்பான். இன்னைக்கு நினச்சா ஹைஜீனிக் லைஃப்யா.
ஆனால் அது வந்து அன்ஹைஜீனிக்கு. அவன் கடிச்சு கொடுத்த அந்த மாங்காய் பத்தையோ அந்த கடலை மிட்டாயோ அதுக்கு நிகர் அதுதான்றது இப்போவும் தோணுது. அதை விட ஏதாவது ஒரு புத்தகம் கொண்டு வரலன்னா எங்கள் காலத்துல எல்லாம் அடிப்பாங்க. நேற்று தமிழ்நாட்டில் ஒரு வாத்தியார் அடிச்சார்ன்றதுக்கு அந்த குடும்பமே போய் அவரை செருப்பாலே அடிச்சிருக்கு. பிள்ளைகள் என்னத்தை படிக்கும்? அந்த செய்தி பார்த்தா பயமாக இருக்கு. கண்டிக்க வேண்டாம், எப்படி போகட்டும்ன்ற நிலைமைக்கு வந்துட்டோம். அந்த பையன் வாத்தியார் அடிப்பார்னு தெரிஞ்சு அவன் புக்கை ஏன் பக்கம் நகர்த்துவான். நகர்த்திட்டு சொல்லலாம், மாப்பிள்ளை வச்சுக்கிட்டா இந்த உடம்பு எதையும் தாங்கும்டா, நீ எதுக்கு லாயக்கில்லை. அதான் உண்மை. ஒரு அடி நான் தாங்க மாட்டேன். ஆனால் அது உண்மை இல்லை. அது என்னோட பள்ளி கல்லூரி கால நண்பர்கள் எவ்வளவு அன்பு காட்டினாங்கன்றது இப்போ நினச்சி பார்க்க ஆசையாக இருக்கு. எதையும் எதிர்பாராதது நட்புன்றது அதுதான். ஐயா, காசே இல்லாமல் இருந்திருக்கேன். படிக்கிற காலத்தில் பைசா கையில் கிடையாது. டீ சாப்பிட போகும்போது மதுரையில் சினிப்பிரியா தியேட்டரில் சினிமாவுக்கு போகும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி சொல்லுவாங்க, வாடான்னுவாங்க. இல்லை வேணான்னா, தெரியும்டா உன்கிட்ட காசு இல்லைன்னு தெரியும்டா, நீ இல்லாமல் போகிறது இல்லைடா, வாடான்னு கூப்பிடுவான். என் கூட இப்போ அண்ணாமலைன்னு ஒருத்தன் படித்தான். அப்போ வந்து புஷ்பான்னா ஒரு விஜய் விஜய்னு ஒரு ஸ்கூட்டர் வச்சுருந்தான். பாதி நேரம் நான் தான் அதில் இருப்பேன். அவன் ஓட்டுறான்னு பின்னாடி உட்காந்துருப்பேன். அவன் அவன் வண்டி ஓட்டி போவான், நான் ஜாலியாக வருவேன். நான் சொல்லுவேன், உன் வீட்டுக்காரம்மா கூட உன் கூட இவ்வளோ நாள் இருந்திருக்காதுடா கல்யாணத்துக்கு பிறகு. அந்த அளவுக்கு நட்பு என்பது ரொம்ப நெருக்கமானதுங்க. உங்கள் கவலைகளை இறக்கி வைக்கிற ஒரு சுமை தாங்கி நண்பனை தவிர யாரும் இருக்க முடியாது. ஒரு வயதுக்கு பிறகு தனிமை வந்து கவ்வும் போது ஒரு நல்ல நண்பன் மட்டும்தான் உங்கள் கூடவே இருப்பான். இப்போ உங்கள் பிள்ளைகள் சரியில்லைன்னு வைங்க, சரியில்லைன்னா என்ன, வழக்கம் போல் நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறான். யார்கிட்ட போய் சொல்லுவீங்க? காதல் மனைவிட்டியா? அந்த அம்மா சொல்லும், அவங்க அப்படி போனதுக்கு நீ தான் ஏன் காரணம். நம்ம சொல்லுவான், நான் இல்லை நீ. ஆனால் அந்த நேரம் ஒரு நண்பன் கிடைச்சாருன்னு வைங்க, இப்போ ஐயா வயசுலன்னா அவருக்கு ஏற்றது, என் வயசுலன்னா எனக்கு ஏற்றது. விட்றா டே, இப்படித்தாண்டா இருக்காங்க எல்லா வீட்லேயும் அப்படித்தாண்டா, உனக்கு நான் இருக்கேன், எனக்கு நீ இருக்க, அது போதும்டா அப்படின்னு ஒரு ஆறுதல் வார்த்தையாவது தருவதற்கு ஒரு நண்பன் இருக்கானே, அதை விட இனிமை என்ன இருக்க முடியும் அப்படின்னு இவங்க மூணு பேர் கேட்குறாங்க.
இது உங்களுக்கு நட்பு வேண்டாம்னா நினைக்கிறீங்க? நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன், தலைவர் பாட்டு. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே. அடுத்த வரி போட்டான் பாருங்க, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே அது ஏன் ஏன் நண்பனே. அப்படின்னா அன்னைக்கு அந்த நட்புல ஒரு இன்பம் இருந்திருக்கியா? இருந்திருக்குல்ல, அதுதானே சிறந்தது. இது ஆணும் சரி பெண்ணும் சரி, நீங்க சங்க பாடல்களா சொல்றீங்களே, பெரும்பாலும் தோழியிடம் பேசுவதா தானே அந்த காதலையே சொல்றான். தலைவன் என்னென்ன செஞ்சான், இது காதல் பாட்டிலே இருக்கே, அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேன் அடி, தூது செல்ல ஒரு தோழி இல்லை என்று துயர் கொண்டாயோ தலைவி. எல்லாம் காதலை சொல்றது கூட யார் வேண்டியிருக்கு? ஒரு யார் வேண்டியிருக்கு? தோழி வேண்டி இருக்குங்க, தோழன் வேண்டி இருக்கு. அவன் தான் முதல்ல இவ காதலிக்கிறான்றதை காட்டி கொடுத்தவனே அவன் தான். ஏய் அந்த பொண்ணு ஒன்னையே லுக்கு விடுறாரான்வான். மேடம் சொன்னாங்கல்ல, அவன் சொல்லி விடுறதே அவன் தான். நல்ல பொண்ணுடா, டேய் நல்ல பொண்ணு, நமக்கு நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, உனக்கு எதாண்டா செட் ஆகும், உனக்கு செட் ஆனது நான் ஒருத்தன் மட்டும்தான்டா, நீ செட்டில் ஆகணும்னு தான்டா பார்க்குறேன், நான் செட்டில் ஆகணுமா செருப்படி வாங்கணுமா? அப்போது நண்பன் தான் நிறைய இடங்களில் உங்களை கொண்டு போய் விடுறான். மோசமான நட்பை பற்றி நான் பேச வரல. தீ நட்பு கூடா நட்பு இருக்குது. திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்றார், குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்து யாக்க நட்பு. அவன் குணம் என்ன, அவன் குடிப்பிறப்பு என்ன, அவனை சுற்றி இருக்கிற உறவு என்ன, அவனுடைய குற்றம் என்ன, இத்தனையும் தெரிஞ்சுதான் நட்பு கொள்ளணும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இந்த அளவுக்கு நமக்கு யோசித்து நட்பு வராது. ஆனாலும் நம்முடைய இளமை காலத்திலிருந்து நிறைவு வரை நண்பர்கள் இல்லாத மனிதர்கள் இன்ட்ரோவர்ட் மாதிரி இருப்பாங்க. கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். உங்களின் நிறைவு காலம் வரை உங்களுக்கு வாழ்க்கையில் பிடிப்பு வேண்டுமென்றால் நல்ல நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். இது மிகவும் கட்டாயம். அதுதான் முன்னாடி பென் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தது, வாட்ஸ்அப் நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், இப்போ விதவிதமாக நட்பு வந்துருச்சு. நாங்கள் பேசுவது ஆத்மார்த்தமான நண்பர்கள். நகுதற் பொருட்டென்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. கர்ணன் செய்யலையேன்னு பாரதி மேடம் கேட்டாங்க இல்லையா? நல்ல நண்பன் எப்படி இருப்பான்னா, தப்பு செய்யும்போது இன்னொரு கிளாஸ் ஊத்துன்னு சொல்ல மாட்டான். மாப்பிள்ள நீ சாப்பிடாத நான் சாப்பிட்றேன்னு சொல்ல மாட்டான். அவன் வந்து குடிக்காதேன்னு சொல்லுவான். சூப்பர் ஸ்டாரே இப்போ ஜெயிலர் விழாவில் சொல்லியிருக்கிறாரே, கும்பிட்டு கேட்கிறேன், பார்த்தீங்களா இல்லையா? அப்படின்னா நல்ல நண்பன் கெட்ட வழியிலிருந்து திருப்புவான். நட்பை குறைச்சி பேசுறது நியாயம் இல்லைன்னு எனக்கு படும். எல்லாரும் மோசமானவர்கள் அல்ல. அதனால் நட்பே அப்படின்னு பேசின மூணு பேரையும் நாம் வாழ்த்துவோம், பாராட்டுவோம். இன்னும் ஒரே ஒரு செய்தி இவங்க சைடு. காதல். காதல்ன்றது அடிப்படை மனித உணர்வு. அது இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. காதல் இல்லைன்னா வாழ்க்கை வறண்ட நிலமாக போகும். நான் ஸ்கூலில் படிக்கும்போது லோகநாதன் ஒரு நண்பன் இருந்தான். இன்னும் அவன் பேர் எனக்கு ஞாபகம் இருக்குது, அவன் உருவமும் ஞாபகம் இருக்குது. அவனை ஏன் நான் ஞாபகம் வச்சுருக்கேன்? எங்கள் வகுப்பில் ஐம்பது பேருக்கு மேலே இருந்தாங்க. நான் அந்த ஐம்பது பேரையும் எனக்கு நினைவில் இல்லை, பேர்கள் மறந்து போகுது. அதில் கணேசன் ஒருத்தர் இருப்பான். அவன் ஏன் நான் வந்து படித்து முடித்தோன்னே கொத்தனாராக போயிட்டான். அதனால் எங்கேயாவது எதிரை பார்த்தா என்கிட்ட பேச மாட்டான். சைக்கிளில் வருவான், நம்மளை பார்த்து நான் கூட கிட்ட போகணுன்னு நினச்சா அவன் சைடில் அப்படி போயிடுவான். ஏன்னா அவனுக்கு சின்னதாக ஒரு தாழ்வு மனப்பான்மை. நம்ம இவனோடலாம் எஸ்எஸ்எல்சி படித்தோம், ஆனால் நம்ம ஒரு உருப்படியான வேலைக்கு போகலையே அப்படின்ற ஒரு எண்ணம். ஆனால் லோகநாதன் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஏன் தெரியுமா? வகுப்பில் அடிக்கடி அவன் பாட்டு பாடுவான். என்ன பாட்டுன்றீங்க? பன்னீர் பூ போன்ற பார்வையும் நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும் பின்னி வரும் நாணம் என்னும் போர்வையும் சுற்றி பின்னலிட்ட கூந்தல் என்னும் தோகையும் கொண்டு இன்று கண்ணெதிரே தோன்றினாள். பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? மறந்து போச்சா? எல்லாம் நைன்டிஸ் கிட்ஸா நீங்கள்? இந்த பாட்டு அவன் அடிக்கடி பாடுவான். அது ஒரு காதல் பாட்டு, ரொம்ப அருமையாக பாடுவான். என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னை ஏன் வெறுத்து மறைகிறாள், என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகள் ஆவாள், அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகள் ஆவாள். எப்போ? எட்டாம் கிளாஸ் படிக்கும், எட்டாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ்ல பாடுவா. இந்த காதல் வரிகள் இன்னமும் நமக்கு நினைவு இருக்கு, இன்னமும் நினைவு இருக்கு. அந்த பாருங்க, அந்த பாட்டில் பன்னீர் பூ போன்ற பார்வை. இந்த பார்வையில் இந்த பன்னீர் பூ வந்து ரோஜா பூ மாதிரி இருக்காது, மல்லிகை மாதிரி மணக்காது, சுமாராக இருக்கும். சுமாரான ஆளுக்கு சுமாரான பார்வை தானே கிடைக்கும். A pig is beautiful to a பிக்னு ஒரு பழமொழி உண்டு. அது ரொம்ப உண்மை. அவர் கூட சொன்னார்ல, அதை தூக்கி வச்சு காதலி கொஞ்சிறான்னு. அது உண்மை. அது என் பார்வைக்கு அது பன்னீர் பூ தான், simple, but I love it. காதல் அப்படித்தான். உலகம் முழுக்க சொல்கிறேன், எந்த ஒரு காதலியையும் அவள் ஃப்ரெண்டு அவ கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க, டேய் போயும் போய் இதாடா, டேய் இது எப்படி விட்றா எனக்கு தெரியும்டா, டேய் எத்தனையோ பேர் விடுறா, அவ தான்டா எல்லாம். அவன் பார்வையில் மட்டும் அவன் ராஜா அழகியா தெரிகிறாளே, ஏன்யா? அதுதான் ஏன் காதல்.
ரொம்ப அழகாக சொன்னாங்க பாரதி மேடம், திறவாத கதவு திறக்கும். அதான் உண்மை. காதலில் இருக்கிற ஒரு இனிமை இருக்கு இல்லையா சார்? முதல் நீங்கள் இந்த இப்போ நான் என் வயசுக்கு இது பேசவும் கஷ்டமாக இருக்குது, ஆனால் ஐயாவே பேசிட்டார். பின்னாடியே போய் பஸ் ஸ்டாப்லேயே நின்று அல்லது லெட்டர் கொடுத்து அல்லது எஸ்எம்எஸ் போட்டு, இப்போல்லாம் எஸ்எம்எஸ் வாட்ஸ்அப்பு, அந்த பொண்ணுகிட்டேருந்து ஒரு ஹார்ட் சிம்பல் வந்துருச்சுன்னு வைங்க, அன்னைக்கு நீங்கள் ஐநா சபைக்கு தலைவர் மாதிரி ஆயிடுவீங்க. ஒன்றும் இல்லையா, அவ கொடுத்தது ஒரு சிம்பல் தான்யா, வாயை திறந்து கூட பேசலை. இல்லை போய்கிட்டு இருக்கும்போதே ஒரு பெரும் கூட்டத்தில் அப்படியே ஒரு சின்ன பார்வை பார்க்குறா, உங்கள் கண்ணில் அவ கண்ணு ஒரே நேரம் பொருதுது. அப்படி பார்த்துட்டு இங்கிட்டு திரும்பிக்கிறா. ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உல. என்னமா சொல்லியிருக்கிறார் பாருங்க. அது மற்றவங்க பார்க்கும்போது ஏதிலார்னா தெரியாதவங்க மாதிரி பார்ப்பாங்களாம். ஆனால் ரெண்டு பேரும் பார்வை பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சொல் வேண்டுமோ. யா நோக்குங்காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும்னா. நான் அவளை பார்க்கும்போது கீழே பார்க்குறா, உன்னை நான் பார்க்கும்போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும்போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன நிலவென்ன தேய்ந்தா போகும், புன்னகை புரிந்தால் என்ன பூமுகம் சிவந்தா போகும். அதை வரி போட்டான் பாருங்க. யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், நானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ. ஒரு நாளாவது ஒரு ஃப்ரெண்டுகிட்ட இப்படி சொல்லியிருக்குமா ஐயா? இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ, நீ வேறுடா விலகி போடான்னுவான். காதல் என்பது தனி மனித அனுபவம். அதுதான் பாரதி மேடம் அருமையாக சொன்னாங்க, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது. காதலை பக்தி ஒன்றுதாயா. நாயக நாயகி பாவம்னு பக்தியில் இதை சொன்னாங்க. இது ரெண்டும் ஒன்று தான், தனி மனித அனுபவம் பக்தி மாதிரி. காதலியை நினைப்பது, அந்த பேர் எங்கேயாவது இருக்குன்னா அதை பார்த்தோன்னே சந்தோஷமாயிடுறானே. பேர் தான் எழுதியிருக்காங்க, அதுக்கு இவனுக்கு சம்மந்தமே இல்லை. அது ஒரு சலூனில் எழுதியிருப்பான் அல்லது ஒரு கறிக்கடையில் எழுதியிருப்பான். அதை பார்த்தோன்னே இவனுக்கு காதலி ஞாபகம் எப்படி வரும்? எப்படி வரும்? காதலிச்சா வரும். ஈரம் விழுந்தாலே நிலத்துல எல்லாம் துளிர்க்குது, நேசம் பிறந்தாலே உடம்பெல்லாம் ஏதோ சிலிர்க்குது. இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல. இளையராஜாவோட அருமையான பாட்டு. பார்வை இல்லாத பொண்ணு தானே அது, ரேவதி. அந்த காதலில் கூட நேசம் பிறந்தாலே உடம்புல ஏதோ சிலிர்க்குது, அந்த சிலிர்ப்பு தான் இனிமை அப்படின்னு மூணு பேர் பேசியிருக்காங்க.
நிறைவாக, எது இனிமை, எது உன்னதமானது, எது உயர்ந்தது, எது உடன் வருவது, எது துணை நிற்பது, எது வலிமை சேர்ப்பது அப்படின்னா எனக்கு என்னவோ நட்பு தான்னு தோணும். ஆனால் எது இனிமையானது அப்படின்னா ஒரு தேடல் இருக்குல்ல, வீடியோ கால்லையாவது பேசுகிறோம்ல, ஒரே ஒரு தடவை முகத்தை காட்டேன், நான் ஒன்றும் நல்லாவே இல்லை, நீ நல்லா இல்லைன்னு தெரிஞ்சு தானே நான் வந்தேன், நான் என்ன நல்லாவா இருக்கேன், உன் முகம் பார்க்கலைன்னா தான் நானும் நல்லா இல்லாமல் போயிடுவேன். இந்த டயலாக்லாம் யார் யார் எழுதுனது? உலகின் உன்னதமான கவிஞர்கள் எழுதிய வசனங்களை விட காதலர்கள் எழுதுகிற வசனங்கள் தான் மேன்மையானது. அதுக்கு ஈடு இணையே கிடையாது. ஏன்னா அது அவன் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து வருவது, உணர்ச்சி கொந்தளிப்பில் வருவது, உயிரில் உயிர் தேடுகிற தேடல் காதல். தன்னுடைய இன்னொரு பாதியை அவன் அடைய முயற்சி செய்கிற ஆன்மாவின் பிரயாணம் அது. ஆன்மா தன்னுடைய இன்னொரு பாதியை தேடுகிறது. அந்த காதல் இருக்கிறதே நினைக்கும் தோறும் இனிமை தரும். நினைக்கும் தோறும், எத்தனை வயதானாலும் சின்ன வயசு காதல் அவன் மனசுல வந்து லேசாக அப்படியே எட்டி பார்த்து தொட்டு பார்த்து அலை அடிக்கிற மாதிரி வந்துட்டு மெல்ல விட்ரா ஆயிடும். அந்த அலைகள் ஓய்வதே இல்லை. ஏன்னா விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவு காதல் என்பதால் நட்போடு போட்டி போட்டு ரொம்ப தொலைவு தள்ளி நிற்கும். இனிமை சேர்ப்பதில் காதல்தான். வலிமை சேர்ப்பது வேண்டுமானால் நட்பு இருக்கலாம். என்னை பொறுத்தவரை இனிமை சேர்ப்பது எல்லாருக்கும், எல்லா உயிருக்கும் மானுடத்தின் மிக உன்னதமான ஒரு உணர்வு காதல் உணர்வு. பக்குவமான காதலை பதியன் போட்டு வைத்து கொள்ளுங்கள். நெஞ்சத்தில் என்னாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி அத்தனை பேருக்கும் நன்றியும் பாராட்டும் சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லெவிஸ்டா இன்ஸ்டன்ட் காஃபி வழங்கும் சிங்கப்பூர் தேசிய தின சிறப்பு பட்டிமன்றம்.